பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படிங்கிற தலைப்பை பார்க்க போகிறோம். பதினெண் கீழ்கணக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சங்கம் மருவிய காலத்தில் தோன்றின நூல். சங்ககாலம் அப்படிங்கிறது பார்த்துருப்பீங்க, பத்து பாட்டு எட்டு தொகை அப்படிங்கிற ரெண்டு நூலுமே தோன்றிச்சது. அப்போ பத்து ப்ளஸ் எட்டு பதினெட்டு. இந்த பதினெட்டு நூல் ஏற்கனவே இருக்கிறது, அதனால் அது பேர் பதினெண் மேல்கணக்கு நூல். இப்போ நம்ம ரெண்டாவது தோன்றுறது பதினெட்டு நூல், அதனால் அதுக்கு பேர் பதினெண் கீழ்கணக்கு நூல். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல் அத்தனையுமே அறம் சார்ந்த இலக்கியங்கள். அறம் சார்ந்த இலக்கியம்னா நமக்கு நல்ல நெறிகளை சொல்லக்கூடிய நூல். அது என்னலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணை மொழி ஐம்பது, திணை மாலை நூற்றி ஐம்பது, திருக்குறள், பழமொழி, சிறுபஞ்ச மூலம், திரிகடுகம், ஆசாரா கோவை, முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை என்று சொல்லக்கூடிய இந்த பதினெட்டு நூலுமே பதினெண் கீழ்கணக்கு நூல் தான். நன்றி.